Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா B M W முந்நூற்றி இருபது டி அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா லெக்சுரி லைன் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களாம் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சன்ரூப் வந்துடும், பட்டன் ஷாட் வந்துடும். டயர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா B M W முந்நூற்றி இருபது டி அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா லெக்சுரி லைன் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களாம் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சன்ரூப் வந்துடும், பட்டன் ஷாட் வந்துடும். டயர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.